இட்லி மிகச்சிறப்பான உணவு சின்ன குழந்தைகளுக்கு சந்தேசம் சந்தேகமே கிடையாது ஆனால் அந்த இட்லி வெள்ளவில்லேருந்து இருக்கணும்னு நினைக்கிறதா நம்மளுடைய முட்டால் புத்தி யாரும் சொல்லலை அன்றைய மர மருத்துவத்தில் எங்கேயும் வந்து வெள்ளை கலர் இட்லி மல்லிப்பு மாதிரி இட்லி அப்படின்னு எவனும் சொல்லலை பச்சைப்பயிறு இட்லி பண்றதுக்கு ஒரு கப் பச்சைப்பயிரை ஒரு கப் இட்லி அரிசி அரைக்கப் உளுந்து எடுத்துருக்குறேன் பச்சை பயிரை மட்டும் நீங்க ஆறுலேருந்து இருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க உளுந்தையும் அரிசியும் மூணு மணி நேரம் ஊற வச்சா போதுமானது நல்லா ஊர்னதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சிக்கோங்க மிக்சியில் சேர்த்து அரைக்கிறனால நான் ஐஸ் வாட்டர் ஊத்தி அரைக்கிறேன் அப்பதான் மாவு சூடேறாம இருக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க இது ஒரு அஞ்சுலேருந்து இருந்து ஆறு மணி நேரத்துல நல்லா புளிச்சிரும் இந்த அளவு புளிச்சதுக்கு அப்புறமா கலந்து விட்டுட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம் இட்லி ஊற்றும் போது பாத்தீங்கன்னா மாவை ரொம்ப கலக்க வேண்டாம் லைட்டாக கலந்தான் இந்த மாதிரி நல்லா பிளஃபி இருக்கும் லைட்டாக கலந்துட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம் இட்லி வேக வைக்கிற டைம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் இட்லி சூப்பரா தயாராயிரும் இப்போ இட்லி தயாராயிருச்சு இந்த மாவுல இட்லி மட்டும் இல்லைங்க தோசை ஊத்துனாலும் ரொம்ப நல்லா இருக்கும் எல்லா வயதினருமே தாராளமா எடுத்துக்கலாம் இட்லி எந்த அளவுக்கு சாப்டா மெத்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் வீட்டில் இட்லி தோசைக்கு ரெண்டு சட்னி வைக்கிற பழக்கம் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க எங்க வீட்டில் பெரும்பாலான டயத்தில் இந்த மாதிரி ரெண்டு சட்னி வைக்கிற மாதிரி தான் இருக்கும் இருக்கும் வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்